Shankar sir வந்து எனக்கு லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்த டேரக்டர் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நிஜமாவே ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எனக்கு புலி மெமரிஸ் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு மிகப்பெரிய பிளெஸிங் என்னன்னா, புலி படத்தில் நான் விஜய் சார் கூட மேக்கிங் வீடியோவில் இருப்பேன், விஜய் சார் கூட இருப்பேன். அது ஒரு ஃப்ரேம் வந்ததே எனக்கு ஒரு மிகப்பெரிய பிளெஸிங் தான். தல அஜித் சார், ஸோ அவரே ஒரு அன்பு கட்டளை போட்டிருக்காரு மக்கள்கிட்ட, தலைன்னு சொல்லாதீங்க ஏகேன்னு சொல்லுங்க, அஜித் குமார்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ரஜினிகாந்த் சார் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது கமல் சார் படம், ரஜினி சார் படங்கள் பார்த்து தான் வளர்றோம் இல்லையா? எவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன் இல்லையா ரஜினி சார். ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் அவரோட ஆக்டிங் வந்து நிறைய பேர் பேச விட்டுறாங்க, ஸ்டைல்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்படி இல்லை. இந்தியன் டூவில் எஸ் ஜே சூர்யா சார் நடித்த ஒரு படத்தில் நானும் ஒரு குட்டி ரோல் பண்ணியிருக்கேங்கிறது ஒரு மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். எஸ் ஜே சூர்யா சாரை பார்க்கும்போது நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன், சார் உங்களோட பெரிய ஃபேன் சார் அப்படின்னு நான் சொல்லுவேன். விஜய் சேதுபதி சார் எந்த அளவுக்கு நான் ஸ்வீட்டுன்னு சொல்லணும் அப்படின்னா, எனக்கு ஒரு க்ளோஸ்அப் எடுத்தாங்க. அந்த க்ளோஸ்அப் விஜய் சேதுபதி சார் பார்த்தாரு. பார்த்துட்டு அந்த க்ரௌடெல்லாம் கிளியர் பண்ணி நேராக என்கிட்ட வந்து தோளை தட்டி, நல்லா இருந்துச்சு, நான் பார்த்தேன் உங்க க்ளோஸ்அப் சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்துட்டு போனாருங்க. அது ஒரு பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. இந்தியன் டூ பற்றி கூட ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். விவேக் சாரோட காமெடியில் வந்து ஒரு காமெடி வரும், ஹண்ட்ரட் பெரியார் சொந்தாலும் திருத்த முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி மக்கள் இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு காமெடி பண்ணுவார். உலகநாயகன் கமல்ஹாசன் சார் வந்து என்னுடைய மிகப்பெரிய ரோல் மாடல். டாக்டர் பத்மபூஷன், நம்மவர் செவாலியர், இத்தனை பட்டங்கள் அவருக்கு இருக்கு. அவ்வளோ பெரிய இந்தியன் தாத்தா சேனாபதி வந்து மக்களுக்காக வராரு. மக்களுக்காக வந்து மக்கள் அவரை சரியா புரிஞ்சிக்காம இருக்காங்க இல்லையா? அதுக்கு உண்டான முழுமை வந்து இந்தியன் த்ரீல கிடைக்கும். எல்லாருக்கும் வணக்கம், நான் Shyam Prasad. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது talks of cinema. Talks of சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ ஒரு சின்ன செக்மெண்ட் மாதிரி பண்ண போகிறோம். சில ஃபோட்டோஸ் வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ இந்த ஃபோட்டோஸில் நீங்கள் அவர் கூட ஆக்ட் பண்ணியிருக்கலாம், ஒர்க் பண்ண விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அவங்கள பற்றி சில விஷயம் நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், இல்லை இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்ற விஷயத்த நீங்கள் வந்து சொல்ல போகிறீங்க.
கண்டிப்பாக.
So first photo Shankar sir.
Yes, so Shankar sir வந்து எனக்கு லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்த டேரக்டர் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நிஜமாவே ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வீட்டிலேருந்து பேரண்ட்ஸ்லேருந்து எல்லாம் எமோஷ்னல் ஆகி ஃப்ரெண்ட்ஸ்லாம் விட்டு போன ஃப்ரெண்ட்ஸ்லாம் திரும்பி வந்து அத்தனை பேர் பாராட்டி, இப்போது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சங்கர் சார் வந்து எனக்கு எந்த அளவுக்கு என் ரோலை மக்கள் மனசில் பதிவு வச்சிருக்காரு அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்டு வந்து அயர்லாண்டில் ஒருத்தன் படம் பார்த்தான், இதில் டியூ டியூப்ளினில் அயர்லாண்டில் படம் பார்த்தான். அதுக்கப்புறம் சவுதி அரேபியாவில் இன்னொரு ஃப்ரெண்டு படம் பார்த்தான். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட என்னோட ஃபோட்டோ படம் முடிஞ்சதுக்கப்புறம் காட்டி, இது யாரு ஞாபகம் இருக்கான்னு கேட்டால், ஆ ஞாபகம் இருக்கே அந்த பேட் விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு சங்கர் சார் வந்து எனக்காக ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
Okay, ஏ
அது வந்து என்னால் மறக்கவே முடியாது. என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
என்றைக்குமே மறக்க முடியாது.
நன்றி Shankar sir. Vijay sir. So எனக்கு புலி மெமரிஸ் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு மிகப்பெரிய பிளெஸிங் என்னன்னா, புலி படத்தில் நான் விஜய் சார் கூட மேக்கிங் வீடியோவில் இருப்பேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் பார்க்கலாம். அது டுவர்ட்ஸ் எண்ட் மேக்கிங் வீடியோவில் வந்து விஜய் சார் கூட இருப்பேன். அது ஒரு ஃப்ரேம் வந்ததே எனக்கு ஒரு மிகப்பெரிய பிளெஸிங் தான். பர்சனலாக எனக்கு நிறைய பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா ஆகணும், அந்த படத்தில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து வாழ்நாள் ஃபுல்லாக வரும். எஸ் ஜே சூர்யா சார் அடிக்கடி சொல்லுவார்ல, ஒரு சினிமா ஷூட்டிங்கிறது ஒரு வீடை கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாருங்கிற மாதிரி ஒரு விஷயம் அப்படிங்கிறது. புலி படம் எவ்வளோ பெரிய படம் அது வந்து. அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து வீடு பத்து கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான சம வேலைகள் இருக்கும். அதில் வந்து நம்ம ஒரு குட்டி பார்ட்டாக ஒரு அணில் மாதிரி சின்ன சின்ன கல்லாக எடுத்து மூவ் பண்ணது வந்து ஒரு பெரிய பிளெஸிங்காக நான் பார்க்குறேன்.
உலகநாயகன் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் வந்து என்னுடைய மிகப்பெரிய ரோல் மாடல். டாக்டர் பத்மபூஷன், நம்ம ஒரு செவாலியர், இத்தனை பட்டங்கள் அவருக்கு இருக்கு. ஸோ நம்ம வந்து அவருடைய பாதையில் ஒரு குட்டி கல்லா, ஒரு அணில் தூக்கின கல்லா நம்ம வந்தது வந்து நம்மளால் மறக்க முடியாத ஒரு தருணம். இந்தியன் டூவில் வந்து நம்ம நடித்தது அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் ஃபுல்லாக, இன்ஃபேக்ட் இந்த இந்த ஜென்மம் தாண்டி அடுத்த எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அது வந்து மெமரியில் இருக்கும். It will be எட்ச்ட் சொல்லுவான், ஜென்ம சாபல்யம்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து கமல் சார் மூலமாக நடந்திருக்கு. தல அஜித் சார், ஸோ அவரே ஒரு அன்பு கட்டளை போட்டிருக்காரு மக்கள்கிட்ட, தலைன்னு சொல்லாதீங்க, ஏகேன்னு சொல்லுங்க, அஜித் குமார்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெரிய ஒரு மனப்பக்குவம் வேணும்ல.
கண்டிப்பா.
மக்கள் வந்து தலைன்னு கொண்டாடும் போது இல்லை இல்லை அப்படிலாம் கூப்பிடாதீங்க, என்னை வந்து என் பேர் சொல்லி கூப்பிடுங்கன்னு சொல்றது எவ்வளோ பெரிய கான்ஃபிடன்ஸ் வேணும். நான் அஜித் சாருக்கு அவரோட கான்ஃபிடன்ஸ் நான் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். எனக்கு அஜித் சார் கூட நடிக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆக்சுவலாக அஜித் சாரோட தம்பியாக நடிக்கணுங்கிறது ஆசை.
Okay.
Super star Rajinikanth sir. Rajinikanth sir வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது கமல் சார் படம், ரஜினி சார் படங்கள் பார்த்து தான் வளர்றோம் இல்லையா? எவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன் இல்லையா ரஜினி சார். ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் அவரோட ஆக்டிங் வந்து நிறைய பேர் பேச விட்டுறாங்க, ஸ்டைல்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்படி இல்லை, ரஜினி சார் is great ஆக்டருங்க. நீங்கள் அந்த ஒவ்வொரு ஃப்ரேமாக எடுத்து பாருங்க, என்னமா நடிச்சிருக்காருங்க ஒவ்வொரு ஃப்ரேமும். சில இடத்துலலாம் அப்படி பிளாங்காக ஃபேஸ் இருக்கும், அதுவே எவ்வளோ பெரிய சட்டிலான ஆக்டிங்க, மிகப்பெரிய ஆக்டருங்க ரஜினி சார். நம்ம வந்து அவரை வெறும் ஸ்டார்னு சொல்கிறோம். என்னை பொறுத்து என்ன கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஆக்டர்னு நம்ம சொல்லணும். Rajini sir is great actor, எனக்கு ரொம்ப பிடிச்ச actor.
Okay.
S S J Suryah sir இன்னைக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் எஸ் ஜே சூர்யா சார் ஒரு நடிகனா. ஆனால் நம்ம நான் வந்து நைன்டிஸ் கிட்டா எனக்கு ஒரு மிகப்பெரிய டேரக்டராக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து டபுள் காம்பினேஷன், எனக்கு மிகப்பெரிய டேரக்டராகவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு மிகப்பெரிய ஆக்டராகவும் ரொம்ப பிடிக்கும்.
Okay.
இந்தியன் டூவில் எஸ் ஜே சூர்யா சார் நடித்த ஒரு படத்தில் நானும் ஒரு குட்டி ரோல் பண்ணியிருக்கேங்கிறது ஒரு மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான்.
Okay.
S J Surya சாரை பார்க்கும்போது நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன், சார் உங்களோட பெரிய ஃபேன் சார் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
Well.
Vijay Sethupathi sir கூட நான் நைன்டி சிக்ஸில் எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
விஜய் சேதுபதி சார் எந்த அளவுக்கு நான் ஸ்வீட்டுன்னு சொல்லணும் அப்படின்னா, எனக்கு ஒரு க்ளோஸ்அப் எடுத்தாங்க. நான் ஹோட்டல் ரிசப்ஷனிஸ்டாக வருவேன் செகண்ட் ஹாஃபில், ஒரு க்ளோஸ்அப் எடுத்தாங்க. அந்த க்ளோஸ்அப் விஜய் சேதுபதி சார் பார்த்தாரு. பார்த்துட்டு அந்த க்ரௌடெல்லாம் கிளியர் பண்ணி நேராக என்கிட்ட வந்து தோளை தட்டி, நல்லா இருந்துச்சு, நான் பார்த்தேன் க்ளோஸ்அப் சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்துட்டு போனாருங்க.
ஓகே.
அது ஒரு பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கார் அவர். அவர் இறங்கி வந்து நம்ம கூட இருக்கிற ஆர்டிஸ்ட்டு நம்ம பார்த்துக்கணும், நம்ம தான் நல்லா பார்த்துக்கணுன்ற ஒரு தாட் ப்ராசஸ் அவருக்கு. நம்ம ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல். அவர் கூட வந்து ஃபேமிலியில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட பழகுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் மீட் பண்ணி பேசி பாருங்க, உங்களுக்கு புரியும்.
ஓகே. இவர்கிட்ட கத்துக்கிட்ட ஒரு விஷயம்னா?
ஆமாம், அந்த நடிப்போட நுவான்சஸ் தான், அந்த குட்டி குட்டி எக்ஸ்பிரஷன்ஸ். அவருக்கு இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும்ல, அந்த இண்டிவிஜுவாலிட்டியை விஜய் சேதுபதி சார் அவரோட இண்டிவிஜுவாலிட்டி கரெக்டாக டேப் பண்ணியிருக்காரு. நம்ம இவர்கிட்ட இருந்து எடுக்க வேண்டிய டேக்அவே என்னன்னா, நம்மளுக்குள்ள ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும், அதை நம்ம கரெக்டாக டேப் பண்ணணும்.
நைஸ்.
எஸ், தம்பி ராமையா சார் கூடயும் இந்தியன் டூவில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அன்னைக்கு தம்பி ராமையா சாரோட சீன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எங்கள் அப்பாவை நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன்.
செட்டுக்கு. அப்போ எங்கள் அப்பா அந்த ஷாட் முடிஞ்ச உடனே தம்பி ராமையா சார் எங்கள் அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தார். அப்போ எனக்கு ஷாட் எடுத்துட்டு இருந்தாங்க. தம்பி ராமையா சார் காம்பினேஷன் ஷாட் ஒன்று வரும், நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். அதை எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பேக்கெல்லாம் தூக்கிட்டு ஓடுற மாதிரி இருக்கும். அப்போது எங்கள் அப்பா வந்து, நீங்கள் யார் சார், நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னு தம்பி ராமையா சார் எங்கள் அப்பா கிட்ட கேட்டிருக்காரு. உடனே எங்கள் அப்பா சார், இல்லை இல்லை சார், அங்கே ஒருத்தர் நடிச்சிட்டு இருக்கார்ல அவருடைய அப்பா சார் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரு அப்படின்னா, சார் அந்த பையன் சார். ஓ, அவர் ஓடி ஓடி உழைக்கிறாருங்க உங்க பையன் அப்படின்னு சொன்னார். ஸோ என்னை வந்து ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர் அப்படின்னு சொன்னவர் தம்பி ராமையா சார். இது வந்து மிகப்பெரிய ஒரு, இவர் ஆக்சுவலாக பெரிய ஜாம்பவானுங்க, பெரிய லெஜெண்ட். இவர்கிட்டேருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்தது எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக நான் பார்க்குறேன். வேலைக்காரன்ல சிவகார்த்திகேயன் சார் கூட நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. அப்புறம் வேலைக்காரன் படம் நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி ரியோ ராஜா அவர் நடிச்சிருந்தார்ல ஒரு படம், அது அந்த படம் ஷூட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்போ சிவகார்த்திகேயன் சார் அங்கே வந்திருந்தார், one of the producers. So அப்போ வந்து அவர் மீட் பண்ணி நான் சொன்னேன், சார் என்ன ஞாபகம் இருக்கா சார், நான் one of the board of directors வருவேன் sir. Oh correct, Y G Mahendran sir டீமில் வருவீங்களே அப்படின்னு சொன்னார். இவருக்கு பெரிய மெமரி பவருங்க, ஷார்ப்பான மெமரி பவர், ஒரு ஃபோட்டோகிராஃபிக் மெமரின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி, பார்த்தா டக்குன்னு ஞாபகம் வச்சுப்பார். ஸோ இவருக்கு என்ன ஞாபகம் இருந்ததுங்கிறதே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். அதுவே I was in shock தான். சிவகார்த்திகேயன் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டாருங்க. கடைசி ஒரு டென் இயர்ஸில் அவர் எவ்வளோ போராடி வந்திருக்காரு இல்லையா? ஒரு ஆங்கர்லேருந்து ஆரம்பிச்சு ஒரு ஆக்டர் வரைக்கும் வந்து அங்கேருந்து ஒரு ஸ்டாராக எலிவேட் ஆனது வந்து சிவகார்த்திகேயன் சார். மிகப்பெரிய ரோல் மாடல் தான் இன்னைக்கு இருக்கிற எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும்.
இவர்கிட்ட இருந்து டேக் அவே பண்ற ஒரு விஷயம்.
டேக்அவே அதுதான். எகெயின் வந்து இவரும் வந்து என்னன்னா கதைகள் கரெக்டாக சூஸ் பண்ணணும், நம்ம வந்து நம்ம கேரக்டர் கரெக்டாக மனசில் போய் பதியணும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அமரன் வரப்போகுது ராஜ்குமார் ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷனில். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அது நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து ரொம்ப சூஸியாக இருக்காரு. This is the right way to go. அவர்கிட்ட இருந்து நம்ம அதை தான் எடுத்துக்கணும். ஒவ்வொருத்தருமே நம்ம கரெக்டான கதைகளும் கேரக்டர்ஸும் நம்ம சூஸ் பண்ணணும். விவேக் சார் வந்து நான் மிகப்பெரிய ஃபேன்ங்க விவேக் சாருக்கு. சின்ன வயசுலேருந்து காமெடியன்ஸ்னு எடுத்தீங்கன்னா எனக்கு மனசில் டக்குன்னு வரது விவேக் சார் தான். இன்ஃபேக்ட் இந்தியன் டூ பற்றி கூட ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். விவேக் சாரோட காமெடியில் வந்து ஒரு காமெடி வரும், ஹண்ட்ரட் பெரியார் சொன்னாலும் திருத்த முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி மக்கள் இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு காமெடி பண்ணுவார். இந்தியன் டூவில் வந்து சில பேர் சொல்லுவாங்கல்ல, என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க, கிளைமேக்ஸ் அப்படி பண்ணிட்டாங்க சொன்னால், எனக்கு நான் ஒரு சினிமா ரசிகனா நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த கோர் கான்செப்டே வந்து அவ்வளோ பெரிய இந்தியன் தாத்தா சேனாபதி வந்து மக்களுக்காக வராரு. அப்படி மக்களுக்காக வந்து மக்கள் அவரை சரியா புரிஞ்சிக்காம இருக்காங்க இல்லையா, அதுக்கு உண்டான முழுமை வந்து இந்தியன் த்ரீல கிடைக்கும். ஸோ அது வந்து விவேக் சார் வந்து நான் ஒரு தடவை மீட் பண்ணி அவர்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கியிருக்கேன். எழுமீன்னு ஒரு படம் நடிச்சார் விவேக் சார், ஹிப்ஹாப் தமிழ் ஆதி அவரும் இருந்தார்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் சொக்கலிங்கம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் சொன்ன விவேக் சாரை மீட் பண்ண சொன்ன நானும் என் ஃப்ரெண்டு போயிருந்தோம். அவர் உடனே போயிட்டு விவேக் சார்கிட்ட நிற்க வச்சு அப்பாயின்மெண்ட் வாங்கி எங்களை மீட் பண்ண வச்சு எனக்கு வாழ்த்துக்கள் சொன்னார். அவர் சொன்ன வாழ்த்தோ என்னமோ தெரியல, அவர் நடித்த இந்தியன் டூல எனக்கு ஒரு குட்டி ரோல் கிடைச்சது வந்து மறக்கவே முடியாத ஒரு விஷயம். நிவாஸ் கே பிரசன்னா வட்டம் படத்துடைய மியூசிக் டைரக்டர். ஸோ அந்த வட்டம் படம் வந்து அந்த ஒரு புத்தா தீம்லாம் ஒரு மியூசிக் வரும், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆக்சுவலாக படத்தில். டைரக்டர் கமல்கண்ணன் சார் வந்து மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளர். ஆக்சுவலாக மதுபான கடைன்னு சொல்லிட்டு ஒரு படம் ஃபர்ஸ்ட் பண்ணியிருந்தார். அந்த படம் கிரிட்டிக்கலையும் அக்ளைம்டு. அந்த படம் டைரக்டர் தான் வட்டம் டைரக்ட் பண்ணார். அவர் வந்து இவர் நிவாஸ் கே பிரசன்னாக்கு பெரிய டேலண்ட் இருக்கு, சூப்பராக வருவாருன்னு சொல்லியிருக்காரு. ஸோ டெஃபினெட்லி நிவாஸ் கே பிரசன்னா அத்தனை பேர் மனசுலையும் இடம் பிடிப்பார் பாருங்க. ஜெயம்ராஜா சார் கூட நான் வேலைக்காரன் படத்தில் ஒரு குட்டி ரோல் பண்ணியிருக்கேன். அதான் எகெயின் சிவகார்த்திகேயன் சாரோட அந்த இதில் ஒய்ஜி மகேந்திரன் சாரோட காம்பினேஷனில் வருவேன். ஜெயம்ராஜா சார்கிட்ட நான் கற்றுக்கிட்டது பொறுமைங்க. ஒரு ஒரு ஷார்ட்னா கூட அந்த ஷார்ட்டை வந்து ஃபுல்லாக எடுத்து முடிக்கிற அளவுக்கு பொறுமையாக அந்த ஷார்ட்டை எடுத்து எவ்வளோ வாட்டி வேணாலும் அந்த ஷார்ட்டை திரும்ப திரும்ப எடுத்து அவருக்கு எப்போ அந்த ஷார்ட் ஓகே அப்படின்னு தோணுதோ அப்போ தான் ஓகே பண்ணுறாரு. அண்ட் ஜெயம்ராஜா சார் ஆக்சுவலாக வந்து ஆடிஷனில் என்னை செலக்ட் பண்ணி ஒரு ரோலுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க வேலைக்காரங்களுக்கு. அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு என்னுடைய தாத்தா பாஸ்டவே அவர் காலமாயிட்டார். அன்னைக்குன்னு பார்த்து என்னால் அந்த ஷூட்டு போக முடியல. அப்போ நான் associate director Kumar sir phone பண்ணியிருந்தார். அவர்கிட்ட சொன்னேன், சார் எங்கள் தாத்தா இறந்துட்டார் சார், சாரி வர முடியல அப்படின்னு சொன்னேன். சரி பரவாயில்லன்னு. ஆனாலும் ஜெயம்ராஜா சார் எந்த அளவுக்கு பெருந்தன்மை அப்படின்னா அந்த ரோல் கிடைக்கலனா கூட வேற ஒரு ரோலுக்கு என்னை திருப்பி கூப்பிட்டு எனக்கு அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸாக கொடுத்தாரு. அது ஆக்சுவலாக அது செகண்ட் ஆப்ஷன். எனக்கு வேற ஒரு ரோல் கொடுத்துருந்தாங்க, அது மிஸ் ஆனதுனால இந்த ரோல் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்வீட் அனிருத் பிரதர். நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற பல்சே அவர் தான், அனிருத் பிரதர் தான். நம்ம மனசுல இருக்கிற மியூசிக், நம்ம மனசுக்கு அவர் கொடுக்குற மியூசிக் எல்லாமே வந்து ரொம்ப இதமாக இருக்குது. ஆக்சுவலாக என்னன்னா இப்போ இந்தியன் டூவில் கூட கதறல் ஸ்பாட் எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு நமக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அனிருத் வந்து த்ரீ படத்தில் ஃபஸ்ட்டு படம் இல்லையா, அந்த மியூசிக் ஒய் this Kolaveri எவ்வளோ பெரிய ஹிட் இல்லையா. அந்த டைமில் நான் காலேஜ் ஃபைனல் இயர். ஆக்சுவலாக அப்போது வந்து நாங்கள் காலேஜ் கல்ச்சுரல்ஸ் ரிவேரான்னு சொல்லிட்டு விஐடி யூனிவர்சிட்டி வெள்ளூரில் அந்த காலேஜ் கல்ச்சர் அனிருத் பிரதருக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசணும்.
ஓகே.
வந்து நீங்கள் தான் சீஃப் கெஸ்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லி பேசினா ரொம்ப ஸ்வீட்டாக, இல்லை இந்த தடவை நான் ஒரு கான்சர்ட்காக போகிறேன், என்னால் வர முடியல, பட் அடுத்த தடவை வரேன்னு சொன்னால் அதுக்குள்ளே நான் பாஸ் அவுட் ஆகி வெளியே வந்துட்டேன். அதனால் அதுக்கப்புறம் அந்த சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட முடியல. பட் அனிருத் பிரதரோட நான் மிகப்பெரிய ஃபேன்.
அண்ட் முக்கியமாக நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, அவ்வளோ ஸ்வீட்டாக பேசுனீங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சி வந்தீங்க. இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்றபோது இந்த ட்ராவலை எவ்வளோ ஹாப்பியாக பார்க்குறீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க நிஜமா. நம்ம வந்து நான் பொள்ளாச்சியில் பிறந்து கோயம்புத்தூரில் கொஞ்சமாக வளர்ந்து அதுக்கப்புறம் காலேஜில் வெள்ளூரில் படித்து அங்கேருந்து மும்பையில் போய் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணி அப்புறம் பெங்களூரில் ஒர்க் பண்ணி அந்த வேலையெல்லாம் குவிட் பண்ணிட்டு சினிமாக்குள்ளே வந்து சினிமாவில் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகி ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆகி அதுக்கப்புறம் ஆக்டர் ஆகி அதில் கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆகி இப்போ இப்படி ஒரு ட்ராவல் வந்திருக்குல்ல. நான் என்னுடைய விஷயம் என் மனசில் என்ன ஓடுது அப்படின்னா ஒரு நல்ல நல்ல கலை படைப்புகளில் நம்ம ஒரு குட்டி பகுதியாக இருக்கணும், இல்லைன்னா நம்ம வந்து ஒரு நல்ல படைப்பை படைக்கணும், இதுதான். ஸோ இது ரெண்டுல எது நடந்தாலும் நமக்கு சந்தோஷம் தான்.
Okay, nice. நானும் கவனிச்சு தான் இருக்கேன். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு ஒரு கிளியரன்ஸ் கொடுக்குற மாதிரி வார்த்தைகள் இருக்குது. அவ்வளோ ஸ்வீட்டாக பேசுகிறீங்க, தெளிவாக பேசுகிறீங்க. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு இடத்துக்கு போய் பேசுகிறோம் அப்படின்ற போது சில தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனால் அவ்வளோ கிளாரிட்டியாக அவ்வளோ தெளிவாக பேசுகின்ற போது பயங்கரமாக இருந்துச்சு. தொடர்ந்து உங்கள் ட்ராவல் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்ச நினச்சதையும் தாண்டி பெரிய கட்டத்துக்கு போகிறதுக்கு என்னோட சார்பாக டாக்கஸ் டாக்ஸ் ஆஃப் சினிமா சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நிறைய விஷயம் பண்ணுங்கள், மக்களை சந்தோஷப்படுத்திட்டே இருங்க. ஒன் செகண்ட் ஒரு பெரிய thank you brother, thank you so much your time.
Thank you, thank you so much brother. Thank you, thank you, thank you.